Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வதே உண்மையான வாழ்க்கை. பல போராட்டங்களை சந்திச்சு வாழ்ந்துட்டு இருக்க நாம எல்லாரும் ஒரு நாள் வெல்வோம் அப்படிங்கிற நம்பிக்கையில காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா வெல்வோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைபருடைய சோல் பாக்ஸ் இன்டர்வியூ தான். கண்டிப்பா இது உங்களுக்கு பிடிக்காது, நீங்க பார்க்கவும் மாட்டீங்க. ஆனா என்ன திட்டுவீங்க, ஏன் மக்களுக்கு உதவி செய்ய மாட்டீங்களா, செலிபிரிட்டிக்கு தான் உதவி செய்வீங்களா அப்படிங்கிற கேள்வி மட்டும் முன் வைப்பீங்களே தவிர இதை பார்க்கறதுக்கு யாரும் கிடையாது. விரும்பவும் மாட்டீங்க, உள்ள கூட வந்து பார்க்க மாட்டீங்க, அது என்னன்னு கூட பார்க்க மாட்டீங்க. 300 பேர் பார்க்கறதே பெரிய விஷயம். பெரிய போராட்டத்துல தான் நான் வந்து அந்த ஒரு விஷயத்த உங்ககிட்ட திணிக்கணும், கட்டாயப்படுத்தி திணிக்கிற மாதிரி தான் அந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட பண்ண வேண்டியது இருக்கு. நீங்க விரும்பாத விஷயத்தை ஏன் தொடர்ந்து கேட்கறீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. நீங்க விரும்பல அப்படின்னு தெரிஞ்சும் எதற்காக என் மேல அந்த குற்றச்சாட்டை வைக்கிறீங்க அப்படின்னு தெரியல. நீங்க விரும்பாத விஷயத்தை நீங்களே ஏன் கேட்கறீங்க அப்படிங்கிறதும் எனக்கு புரியல. இந்த ஒரு விஷயம் உங்களுக்காக, உங்களுக்கு பாடம் புகட்டுவதற்காக, உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் சப்ஸ்கிரைபரோட சோல் பாக்ஸ் இன்டர்வியூ போடுறேன். கண்டிப்பா நீங்க பார்க்க மாட்டீங்க, விரும்ப மாட்டீங்க அப்படிங்கிறது இதுலயே நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு எவ்வளவு வியூஸ் போகுது, எத்தனை பேர் பார்க்கறாங்க, எப்பல கமெண்ட்ஸ் போகுது அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. கண்டிப்பா வந்து இதை நீங்க விரும்ப போறதில்லை. இதை நீங்க விரும்பி வியூஸோ இல்ல சப்ஸ்கிரைப்னோ அதிகமா போனா கண்டிப்பா வந்து என்னுடைய தோல்வியை நான் ஒத்துக்கிறேன். கண்டிப்பா இதுக்கு வியூஸ் போகாம இதை யாரும் பார்க்காம இருந்தா கண்டிப்பா நீங்க உங்களுடைய தோல்வியை ஒத்துக்குங்க. அதுக்கு மேல சப்ஸ்கிரைபர் வீடியோஸ் போடல, நீங்க தான் ஏன் செலிப்ரிட்டிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்களாங்கிற கேள்வியை நீங்க முன்வைக்காதீங்க தயவு செய்து. இந்த வீடியோவில் உங்களுக்கும் எனக்குமான பரீட்சை. வாங்க உள்ள போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ யாருன்னா, இவங்க நிர்மலா நல்லமுத்து அவங்களோட வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவங்களோட வீடியோஸ் எதற்காக பார்க்க போறோம்னா, அவங்களுடைய கணவர் கேட்டிருந்தாரு, நோய்வாய்ப்பட்டு அவங்க இறந்துட்டாங்க. அவங்களுக்கு 2 குழந்தைகள், ஆண் குழந்தை பெண் குழந்தை, 5 வயது ஒன்று, 7 வயது ஒன்று. இந்த 2 குழந்தைகளையும் வைத்துக்கொண்டு நான் தவிச்சிட்டு இருக்கேன். என் மனைவி எனக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறாங்க, எங்களை எப்படி விட்டுட்டு போனாங்க, அவங்க நல்லபடியா இருக்காங்களா, அவங்க எங்களை வழி நடத்துவாங்களா, என்ன பண்ணணும், மீண்டும் நான் இந்த குழந்தைகளை பராமரிக்க என்ன பண்ணணும், குழந்தைகளை அவங்க அப்பா அம்மாட்ட கொடுக்கணுமான்னு கேட்டிருந்தாங்க. அவருக்காக இந்த வீடியோ. வாங்க உள்ள போலாம். ஹாய், வணக்கம் நிர்மலா நல்லமுத்து. நிர்மலா நல்லமுத்து, நீங்க ஏன் பேச முடியல? உங்களுடைய ஆத்மாவை கட்டுப்படுத்தும் அந்த ஆத்மா யார்? உங்களை பேச விடாமல் தடுக்கும் அந்த ஆத்மா யார்?
உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? நிர்மலா நல்லமுத்து, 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 உங்களுடைய ஆன்மா. உங்கள் கணவருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பு கணவருக்கு என்ன சொல்ல ஆசை? உங்களுடைய குழந்தைகளுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய குழந்தைகளுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய குழந்தைகளுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பு குழந்தைகளுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? நிர்மலா, உங்களுடைய அன்பு குழந்தைகளுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? ஆத்ம உலகத்துல யுக்தன் துலானியை சந்திச்சிங்களா? ஆத்ம உலகத்துல யுக்தன் துலானியை சந்திச்சிங்களா? ஆத்ம உலகத்தில் யுக்தன் துலானியை சந்திச்சிங்களா? உங்களுடைய ஆத்ம உலகத்துல நீங்க யமதர்மனுடைய மகன்கள் யுக்தன் துலானியை சந்திச்சிங்களா? யுக்தன் துலானியை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு இருக்கா? யுக்தன் துலானியை சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? நிர்மலா, யுக்தன் துலானி சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? நீங்க சொல்லுங்க. ஆத்ம உலகத்தில் உங்களுடைய பிறந்த குலதெய்வம் சந்திச்சிங்களா? புகுந்த குலதெய்வத்தை சந்திச்சிங்களா? பெண்கள் இறந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய குலதெய்வமானது பிறந்த வீட்டு குலதெய்வத்தை சந்தித்தீர்களா? புகுந்த வீட்டு குலதெய்வத்தை சந்தித்தீர்களா? இறந்ததுக்கு அப்புறம் எந்த வீட்டு குலதெய்வம் உங்களை வழிநடத்துது?
உங்கள் முன்னோர்களின் ஆத்மாவை அங்க சந்திச்சீங்களா? உங்கள் முன்னோர்களின் ஆத்மாவை அங்கு சந்தித்தீர்களா? உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய தாய் தந்தைகிட்ட இருக்கணுமா, உங்களுடைய கணவர்கிட்ட இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய தாய் தந்தைகிட்ட இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, உங்களுடைய கணவர்கிட்ட இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? ஆத்ம உலகத்தில் நீங்கள் ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய கழுகு எப்போ வரும், எந்த கிழமைகள் வரும்? ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய கழுகுகள் எனி டைமும் அங்கே தான் இருக்குமா, இல்லை எப்பாவது வந்துட்டு போகுமா? எந்த டைம்ல வரும், எந்த நொடியில வரும், எப்போ வரும்? ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய கழுகு எந்த டைம்ல வரும்? ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய கழுகு எந்த நொடியில உங்களை தேடி வரும், ஆத்மாவை தேடி வரும்? ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய கழுகு எந்த நொடி ஆத்மாவை தேடி வரும்? இச்சாதாரி நாகம் அந்த விஷயம் ஆத்ம உலகத்தில் இருப்பது உண்மையா? அது எங்க இருக்கு ஆத்ம உலகத்துல? இச்சாதாரி நாகத்துடைய வேலை என்ன ஆத்ம உலகத்துல? அவங்க எங்க இருப்பாங்க, எந்த நொடியில வருவாங்க உங்களை பார்க்க?
புனித ஆத்மாக்கள் எங்க இருப்பாங்க? நல்லது புனித ஆத்மாக்கள் ஆத்ம உலகத்துல எங்க இருப்பாங்க? நல்லது மட்டுமே செய்யக்கூடிய நற்பண்பு கொண்ட ஆத்மாக்கள் எங்க இருப்பாங்க? கடவுள் அருகில் இருப்பாங்களா? கடவுள் அருகில் இருப்பாங்களா? நற்குணங்கள் கொண்ட நற்பண்புகள் செய்த நல்ல விஷயங்கள் செய்த ஆத்மாக்கள் கடவுள் அருகில் இருப்பாங்களா? ஒவ்வொரு மதத்திற்கும் அவங்கவுங்க மதத்திற்கு தனித்தனி ஆத்ம உலகம் இருக்கா? ஒவ்வொரு மதத்திற்கும் தனித்தனி. நாம இப்ப வாழ்ந்துட்டு இருக்க காலகட்டங்களில் நாம வந்து நம்மளுக்கு பிடிச்ச கடவுளுக்காக மதம் மாறுறோம். நமக்கு பிடிச்ச கடவுளை தேடி நம்ம வந்து மதம் மாறி அந்த கடவுளை வழிபடுறோம். அது வந்து இறந்ததுக்கு அப்புறம் எந்த மாதிரி சாத்தியமாகும்? நாம ஒரு மதத்திலிருந்து இன்னொரு மதம் நம்ம பிடிச்ச கடவுளை மாறுறோம், அது நமது உரிமை. அந்த உரிமை இறந்ததுக்கு அப்புறம் எங்க போய் சேரும்? பிறப்பு கடவுள்கிட்ட போய் சேருமா, இல்ல மாறிய கடவுள்கிட்ட போய் சேருமா? பிறப்பு கடவுள்கிட்ட அந்த ஆத்மா போய் சேருமா, இல்ல நம்ம வந்து மதம் மாறிய கடவுள்கிட்ட போய் சேருமா? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதியான ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன?
ஆத்ம உலகத்தில் ஆத்மாக்கள் தங்கள் உறவினர்கள், குடும்பத்தாரை சந்திப்பதற்கு எந்த நொடி ஆத்ம உலகத்தில் அனுமதி வழங்கப்படும்? எந்த டைம்ல வேணாலும் போகலாமா? நினைச்சப்போலாம் அவங்க குடும்பத்தாருடன் இருக்கலாமா, பார்க்கலாமா, அவங்க குடும்பத்தாரை சந்திக்கலாமா? இல்லை குறிப்பிட்ட டைமு, குறிப்பிட்ட நேரங்கள் ஆத்ம உலகம் அதுக்காக ஒதுக்குமா? நன்றிகள். உங்களுடைய குடும்பத்தார்கிட்ட நீங்க என்ன பேசணும்னு ஆசைப்படுறீங்க, என்ன விஷயங்கள் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்க, என்ன விஷயங்கள் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை இந்த நொடி நீங்க சொல்லிட்டு விடைபெறலாம். உங்க குடும்பத்தாருக்கு சொல்ல வேண்டிய தகவலை சொல்லிட்டு நீங்க விடைபெறலாம். உங்களுக்காக காத்து கொண்டிருப்பது. தயவு செய்து நீங்க பேசுங்க, அவங்கள பேச வழிவிடுங்க. தயவு செய்து அவர்களை பேச வழிவிடுங்க. நிர்மலா நல்லமுத்து அவர்களை பேச வழிவிடுங்கள். நீங்க சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு விடைபெறலாம். ஓகே, நன்றி. விடைபெறும் தருணம், விடைபெறும் தருணம். உங்கள் குழந்தைகளும் குடும்பத்தாரும் நன்றாக இருக்கட்டும், வளம் பெறட்டும். உங்கள் குழந்தைகளை வயிற்றில் மீண்டும் வந்து நீங்க பிறக்கணும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கிட்டு, நல்லதொரு விஷயங்கள் நல்லதாவே நடக்கட்டும் நானும் இறைவனை வேண்டிக்கிட்டு, உங்கள் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவன் தீர்க்க சுமங்கலி மாரியம்மனுடைய ஆசி எல்லாம் கிடைத்து நீங்கள் வெற்றி அடையணும்னு சொல்லி நான் இந்த நிகழ்வை முடிச்சுக்கிறேன். இது யார் மனதையும் புண்படுத்தவோ, யாரையும் காயப்படுத்தவோ, யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ, யாரையும் நம்ப வைக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வு இல்லை, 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 இல்லை. இது முழுக்க முழுக்க அவங்களின் நினைவுக்காக, அவங்க குடும்பத்தாருடைய திருப்திக்காக. நன்றி, வணக்கம் மக்களே. நன்றி.
உமா. உமா.